தேர்தல் காலங்களில் ஒட்டுசுட்டான் ஓட்டு தொழிற்சாலையை மீள ஆரம்பித்து தொழில் வாய்ப்புகளை வழங்குவதாக அரசியல்வாதிகள் வாக்குறுதிகளை அளித்தாலும் அந்த தொழிற்சாலை இன்னமும் மூடப்பட்டேயுள்ளது.
நாட்டின் ஓடுகளின் கேள்வியை நிவர்த்தி செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி ஒட்டுசுட்டான் பண்டாரவன்னியன் ஓட்டு தொழிற்சாலை திறந்து வைக்கப்பட்டது. அதன்போது எழுபத்தி நான்கு நிரந்தர ஊழியர்களும் நூறுக்கும் மேற்பட்ட தற்காலிக ஊழியர்களும் தொழிற்சாலையில் பணிபுரிந்தனர். எனினும் பலரின் வாழ்வாதாரத்திற்கு ஊன்றுகோலாக இருந்த இந்த ஓட்டு தொழிற்சாலை யுத்தம் வலுப்பெற்றதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முற்றாக செயலிழந்தது. பதிமூன்று ஏக்கர் காணியில் அமைந்துள்ள இந்த ஓட்டு தொழிற்சாலையை மீள செயற்படுத்துவதன் ஊடாக நூற்றுக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்த முடியும் என்பது அனைவரினதும் எதிர்பார்ப்பாகும்.
கடந்த காலத்தில் ஓட்டு தொழிற்சாலையானது கத்தொழில் வர்த்தக அமைச்சுக்குள் இருக்கின்ற போது இருபது லட்சம் ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு டிரான்ஸ்பார்மர் பொருத்தப்பட்டு அந்த சுற்றாடலும் வெளியாக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அதன் பின் எந்த செயற்பாடுகளும் இடம்பெறவில்லை. அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக அந்த தொழிற்சாலையை இயக்குவதாகவும் அதனை இயக்கி உங்களுக்கு வேலைவாய்ப்பு தருவதாகவும் வாக்கு கேட்கின்ற போது பல வாக்குறுதிகளை அளித்த அவர்கள் இன்று பாராமுகமாக இருப்பது எங்கள் மத்தியில் மிகவும் வேதனையை தருகின்றது.
இந்த இருபது லட்சம் போட்டு அதுக்காகிய வேலை திட்டங்களை செய்வதற்கு ஒதுக்கிய பணத்தை கூட சொற்ப வேலையில சுமாரான சொல்றேன் போட்டு கொஞ்சம் துப்புரவுகளும் செய்து காட்டி இதாக விட்டு வெளியேறிட்டோம். எங்களுடைய நஷ்டஈடு தருவதாக சொல்லப்பட்ட பணத்தை கூட எங்களுக்கு இதுவரையில் எல்லா நிறுவனங்களுக்கும் கொடுத்து முடிந்தது. எங்களோட பற்றிக்கு மட்டும் இந்த ஊழியர்களுக்கு தர முடியவில்லை.
ஓடு உற்பத்திக்கு உகந்த மூலப்பொருளான களிமண் அதிகளவில் இந்த பகுதியில் கிடைப்பதால் குறைந்த செலவில் ஓட்டினை உற்பத்தி செய்வதற்கான அனுகூலமும் உள்ளது. உற்பத்தி செலவு குறைவாக காணப்படும் பட்சத்தில் நுகர்வோர் குறைந்த விலையில் ஓட்டினை கொள்வனவு செய்வதற்கான சூழல் ஏற்படும் என்பதும் திண்ணம். ஓட்டு தொழிற்சாலையை அரசியல்வாதிகள் பலமுறை சென்று பார்வையிட்டு வந்த போதிலும் தொழிற்சாலை இன்னும் திறக்கப்படவில்லை. எனவே நாட்டின் அபிவிருத்தி கருதியும் இளையவர்களுக்கான தொழில் வாய்ப்புகளை வழங்கும் நோக்கிலும் ஒட்டுசுட்டான் ஓட்டு தொழிற்சாலையை விரைவில் திறக்க வேண்டியது சம்பந்தப்பட்டவர்களின் பொறுப்பல்லவா?